ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 271 மற்றும் 272. போதனா நாள் 8/6/1977, புதன்கிழமை. எதை பற்றி எந்த சிந்தனை வந்தாலும் உடனே நிறுத்தி தொடராமல், ஓ அகங்காரி, நிறுத்து சிந்தனை, போதும், நீ நீடிக்காது, உன்னை கண்டுவிட்டேன், நான் சாட்சியே, பிறகு ஏக ஆன்மாவே என்று திடப்பட வேண்டும். ஓ அகங்காரி, நீ விளையாடி முடித்து நின்றுவிடும் என்று பார்த்தேன். நானும் உன்னை கவனிப்பதாக நீ கருதி விளையாட்டை மிக்க சந்தோஷத்துடன் தொடர்கிறாய். கெடுதல் அடங்கு என்று எதற்கும் உன்னை விடாமல் இருந்தால் ஒரே கூப்பாடு, எல்லாம் ஒரே மட்டமாக நின்று விடுகிறது. சமயம் கிடைத்தால் ஒரே குதியில் வருகிறாய். நீ மலடி மைந்தன் என்று இப்போது கண்டுவிட்டேன். நான் உன்னை கவனிக்க தேவையில்லை. ஆட்டம் எங்கே? ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.